தேங்காய் மரத்துப்பட்டியில் ஸ்ரீ அங்காள அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி தீர்த்தக்குடம் பால்குடம் ஊர்வலம் இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஏ ஜெட்டிஅள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தேங்காமரத்துப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள அம்மன் கோவில். இக்கோவில் திருப்பணிகள் பல லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு இதன் கும்பாபிஷேக விழா கடந்த 14ஆம் தேதி பக்தர்களுக்கு கங்கணம் கட்டி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏப்ரல் 20 இன்று திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்ட தீர்த்தக்குடம், பால்குடம் மற்றும் முளைப்பாரிகை ஊர்வலம் அழைப்பு நிகழ்ச்சி பம்பை வாத்தியங்கள், வான வேடிக்கைகள் முழங்க வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஊர்வலமானது ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து கும்பாபிஷேகம் நடைபெறும் கோவிலை வந்தடைந்தது. 22ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் தீர்த்தக்குடம் அழைக்கப்பட்டு கோவில் விமான கோபுர கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை அர்ச்சகர்கள் நடத்தி வைக்க உள்ளனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. உன் திருநாமமே இங்கு பல கோடியே, அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. காமாட்சி காயத்ரி முக்கண்ணி சாவித்ரி சரஸ்வதி காமேஸ்வரி ஈஸ்வரி தாரணி பூரணி புவனேஸ்வரி பரமேஸ்வரி ஜெகதீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி மாதங்கி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி ஆதீஸ்வரி கௌமாரி வாராகி சாமுண்டி மகிஷாசுரமர்த்தினி. உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய நாகம் சீறி வரும் சிம்மம் கோரமுக மகிஷம். அம்மா உன்னை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்கிற்கேன் இந்த ஆட்டம். எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
உடுக்கை ஒலி ஓசை, மணி விளக்கு பூசை, மனமுருகித்தாயே உனை வணங்க ஆசை. உந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம், அதில் நீராடி கரை சேர வந்தோ. எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே, எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே. ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே மங்களே சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரி ஸ்ரீகாளி ஸ்ரீ.